மறைஞான வணக்கம். புத்தர் காலத்துல நடந்த ஒரு சம்பவம், அது ரொம்ப சுவாரஸ்யமான சம்பவம். அது என்னன்னு பார்ப்போம். புத்தர் காலத்துல புத்தரோட சீடர்கள் மதியம் வே ஒரு வேளை தான் சாப்பிட முடியும், இரவுலையும் சாப்பிட மாட்டாங்க, காலையிலையும் சாப்பிட மாட்டாங்க. அதே போல மூணு நாளுக்கு மேல ஒரு இடத்துல கூட போட்டு தங்க மாட்டாங்க. இதுதான் நிலவரம். அப்ப ஒவ்வொரு ஊரா கூடாரம் போட்டு தங்கிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு இடத்துல அந்த ஏரியா பேர் வந்து காமராஜபுரம், வாழத்தோப்புன்னு சொல்லுவாங்க. அந்த ஊர்ல போய் கூடாரம் போடுறாங்க. அங்கே பார்த்தா ஒரு மக்களையுமே காணாம். என்னடா கிராமத்துல வீடுகள்லாம் இருக்கு, ஆளுகளை காணாமே அப்படின்ட்டு சரி கூடாரத்தை கட்ட விடா, என்ன பார்க்க ரெண்டு மூணு கிராமம் தள்ளி போய் நீங்க போய் இப்போ யாசகம் பண்ணிட்டு வாங்கன்னு புத்தர் அனுப்பிச்சு வச்சுறாரு. அவர் ஒரு பக்கம் யாசகம் பண்ண போயிடுறாரு. பக்கத்து ஏரியா முனிச்சால, பக்கத்து கிராமம். அந்த கிராமத்துல போய் ஒரு அஞ்சு கிராமம் தள்ளி வந்தது கிராமம், லாங் கிராமம். பார்க்கும்போது எல்லாம் கேட்குறாங்க, பிச்சை எடுத்து வந்திருக்கீங்க, எங்கே தங்கியிருக்கீங்க, நீங்கள் தான் மதியமாக தான் சாப்பிடுவீங்களே அப்படின்னு இந்த புத்த துறவிகளை பார்த்து கேட்குறாங்க. அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இப்படி வாழைத்தோப்புல தங்கியிருக்கோம், கூடாரம் போட்டிருக்கோம் அப்படின்னு. ஐயையோ, அங்கே மோசமான ரவுடி ஒருத்தர் இருக்கானே, கொலை பண்ணாம இருக்கவே மாட்டானே, அந்த ஏரியாவில் போய் மாட்டிக்கிறாங்க போட்டிருக்கீங்க, உடனே கூடாரத்தை கழட்டிருங்க, அவன் எப்போ வருவான்னு தெரியாது, எந்த வீட்டில் ஆள் இருந்தாலும் இழுத்து போட்டு வெட்டி கொன்றுவான், அவன் இது வரைக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது கொலை பண்ணியிருக்கான், ஆயிரம் கொலை டார்கெட்டு காலி, அதனால தான் நாங்கள் சுற்று வட்டாரத்தை காலி பண்ணி இப்படி தள்ளி வந்து நின்றுருக்கோம், என்ன செய்ய போறீங்க, உடனே கிளம்புங்கன்ட்டான். இவர் சாப்பாடு வாங்க வந்த ஒரு பசியை விட உயிர் முக்கியமாக நினைக்கிறார். யாரு? புத்த சீடர்கள். எல்லா பேர்ட்டையும் தகவலை பரிமாறுறாரு. எல்லா சீடர்களும் போய் புத்தர்கிட்ட சொல்றாங்க, இந்த ஏரியா விட்டு உடனே காலி பண்ணுவோம், பெரிய கொலைகாரன் இருக்கானா, நம்மளெல்லாம் போட்டு தள்ளியிருக்கான் அப்படின்ட்டு. புத்தர் சொன்னாராம், கொலைகாரனுக்கு பயப்படுறது நம்ம வேலை இல்லை, நீங்க போனது பிச்சை எடுக்க போனீங்க, அந்த வேலையை ஏன் செய்யலைன்னு கேட்டிருக்காரு. அவன் மொத்தம் பயம் வந்துட்டு அவர் மனுஷன் தன்னுடைய கடமையை செய்ய மாட்டான், தன்னுடைய தேவையை கூட செய்ய மாட்டான் அப்படின்னு புத்தர் சத்தம் போட்டுட்டு சரி எல்லாத்தையும் உட்கார வச்சு சச்சங்க பேசுறாரு, விளக்கம் கொடுத்து ஞானத்தை தெளிவு கொடுக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்காரு. டமார் டமார் கதவை தட்டுறாங்க யாரும். ஒவ்வொருத்தரும் நடுக்க வந்துச்சு, சரி போச்சுடா, அந்த பெரிய கொலகாரன் வந்துட்டான், கொலகார ரவுடி வந்துட்டான் அப்படின்ட்டு. அந்த கொலகார ரவுடி பேரு சடை வரும், சாதாரண ரவுடி கிடையாது, மோசமான கொலகாரன். எட்டி பார்த்தா அவன் என்ன செஞ்சிருக்கான் தெரியுமா? கொலை பண்ணவங்களுடைய கட்டை வரப்பெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கான். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கட்டை வரல இருக்கான் கையில, ஒன்று ரெண்டு கிடையாது. இது ஜன்னலில் அந்த ஓட்ட வழியை எட்டி பார்க்குறாங்க, யார் யார் வந்திருக்காருன்னு பார்த்தா அவன் தான் வந்திருக்கான். இதை கேட்டோடனே சீடர்களுக்கு அல்லைய பிடிச்சிருக்கு, அவன் தான் வந்திருக்காங்க அப்படின்ட்டு. இவர் என்ன சொல்றாரு, அதெல்லாம் கிடையாது, நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தா நம்ம மறுக்கக்கூடாது, அவங்கள அலோவ் பண்ணணும், உடனே அலோவ் பண்ணுங்க அப்படின்றாரு. போய் இப்போ மெதுவாக கதவு பின்னாடி இருந்து ஸ்டாப்பாவை திறந்துட்டு, கதவை திறக்க அவன் திறந்து உள்ள போறதுக்குள்ள இவன் ஓடி ஓடி வந்து உட்காந்துடுறாரு. யாரு? சீடர் ஆனந்தர்.
அவன் வர விளக்கு வர்றான். புத்தர் அவனை பார்க்குறாரு, அவன் புத்தரை பார்க்குறான். முன்னாடி புத்தருக்கு முன்னாடி உட்கார்றான். பக்கத்துல யாரும் உட்கார முடியல. ஏன்னா அவளை கவுச்ச அவன் உடம்புல அவளை கவுச்ச நத்த வருது. எல்லாத்தையும் திரும்பி பார்க்குறேன், முறைக்கிறானான்னு பார்க்குறேன். எவனும் இவங்க புத்த சீடர்கள் தலை கீழே குனிஞ்சுக்கிறாங்க. சரி, அவன் திடீர்னு பார்க்குற பத்து நிமிஷம் ஆகுது, கால் மணி நேரம் ஆகுது. அப்படியே உட்காந்துட்டு அமைதியாக பார்த்து எந்திரிச்சு போயிட்டேன். இவங்களுக்கு எல்லாமே அந்த கவுச்சி நாத்தம் அந்த இசைகள்லாம் ரொம்ப வெறுப்புணர்வு கொடுத்துருச்சு. புத்தர்கிட்ட சொல்றாங்க, இனிமேல இங்க இருந்து ஊர் விட்டு கிளம்பி தான் ஆகணும். புத்தர் சொல்லிட்டாரு, மூணு நாள் நான் இங்க இருக்கத்தான் செய்வேன், விருப்பப்பட்டா வெளியே போய்க்கோ, இந்த சீடரை சேர தேவையில்லை, நீ வெளியே கிளம்புங்க. சரி, என்ன செய்யறது, வேற வழி இல்லாம இருப்போம், நீங்க வந்துட்டு போயிட்டான்ல, நாளைக்கு வரமாட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வழக்கம் போல போறாங்க, யாசகம் பண்ற இடத்துக்கு போறாங்க, யாசகம் வாங்குறாங்க. திருப்பி அடுத்த நாள் அசம்பிள் ஆகுறாங்க சத்சங்கத்துல. அப்பயும் டாமார் டாமார் சத்து கேட்குது. என்னன்னு பார்த்தா இவன் என்ன செஞ்சுட்டான்னா, அந்த விரல்லாம் இருக்குல்ல, கட்ட விரல் ஃபுல்லா அந்த மாலையை தூக்கி வீட்டுல போட்டுட்டு வந்திருக்கேன். வீட்டுல போட்டு வந்து ஆகுறேன். உடம்பையும் பக்கத்துல அந்த சுமல் இல்லை இல்லையா, அதனால ஒரு மதைக்கு பரவாயில்லாம இருக்கான். பரவாயில்ல, புத்தரை மறைக்கிறேன், புத்தர் உட்காந்து உட்காடுறேன், திருப்பி எந்திரிச்சு போயிடுறேன் அரை மணி நேரத்துல. அப்ப எல்லா சீடும் சொல்றாங்க, நாங்க பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு, நான் மூணு நேரம் குளிக்கிறேன், ஆறு நேரம் தியானம் பண்றேன், எங்களை மதிக்காம நீங்க அவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அந்த கொலைக்காரன் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, நாங்க சீடனா இருக்கணுமா இல்லை அவன் சீடனா இருக்கணுமா, நாங்க நூறு பேர் உங்களை விட்டு போயிடுவோம். புத்தர் சிரிச்சு சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு சொல்றாரு, அயோக்கியர்களுக்கு தான் குரு தேவை, அயோக்கியர்களுக்கு தான் வழிகாட்டி தேவை, நீங்கெல்லாம் யோக்கியர்கள், நீங்கெல்லாம் நல்ல விஷயம் வந்துட்டீங்க, உங்க வாழ்க்கையை நீங்க பாத்துக்கிறீங்க, நீங்க தவறான பாதைக்கு போக மாட்டீங்க இனிமேல, அதனால எனக்கு வந்து அந்த அயோக்கியம் தான் முக்கியம் அப்படின்றாரு. இவங்க அப்படியே ரொம்ப எமோஷன் ஆகுறாங்க. அடுத்து அடுத்த நாள் பார்த்தா, அடுத்த நாள் டமார் டமார் சத்து கேட்கும்ல, லைட்டா சத்து கேட்கும், டக்கு டக்கு திறந்து பார்க்குறாங்க. அவன் குளிச்சு குளிச்சு புது ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்து உட்காரு, அதே கெட்ட போட்டு உட்காரு. அவன் உடம்புல எந்த நாத்தம் வரல, எந்த கவுச்சியும் இல்லை, அவன் மேல நெகட்டிவ் வைப்ரேட் இல்லை. அந்த எப்பயுமே வந்து பத்து நிமிஷம் உட்காந்துட்டு போனேன், அடுத்து அரை மணி நேரம் உட்காந்துட்டு போனா, இப்போ வந்து உட்காந்தவன் ஏழு மணி நேரம் தியானம் பண்றான். எத்தனை நேரம்? ஏழு மணி நேரம். அப்போ தான் புத்த சீடர்களுக்கு தெரியுது, நம்ம பண்ண பூஜை புனஸ்கரங்களோ, நம்ம செஞ்ச தியான முறைகளோ, நம்முடைய ஒழுக்க வாழ்க்கை முறையோ முக்கியம் கிடையாது. ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தைரியம் இருந்தா, ஏற்றுக்கொண்டு அதைப்படி வாழக்கூடிய சரணாகதி இருந்தா அது சரியா வைக்கும், சரியா உங்களை கொண்டு போகும் அப்படின்ற உண்மையை இதன் மூலமா புத்தர் சீடர்களுக்கு காட்டிட்டார். அதுக்கப்புறம் முக்கியமான சீடர் ஆயிரம் அவன் புத்தர் கூட இருக்க கடைசி காலங்கள் வரைக்கும் இருக்கான். அது சரி, புத்தர் அவனுக்கு பிறகு அவனை பிச்சை எடுக்க அனுப்புறாரு. ஏன்னா அவனை பக்கவா ரெடி பண்ணிட்டார். அப்ப கேட்கிறாரு, நீ பல பேர் கொலை பண்ணியிருக்க, இப்ப நீ முனிச்சாலை பக்கம் போனா உன்னையால பாதிக்கப்பட்ட உங்க குடும்பம் தான் அங்கே இருக்கும். உன்னை கள்ளக்குண்டி எறிவாங்களே என்ன செய்வா அப்படின்னு. இல்லை, கள்ளக்குண்டி எரிஞ்சாலும் பல என்னை அடிக்காம விட்டாங்களே அப்படின்னு சந்தோஷப்படுவேன். சரி, உன்னை தூக்கி போட்டு மிதிக்கிறாங்க, அப்ப என்ன செய்வா? என்னை கொல்லாம விட்டாங்களே அப்படின்னு சந்தோஷப்படுவேன். சரி, உன்னை கொலை பண்றாங்க என்ன செய்வ? நல்ல வேளை எனக்கு முக்தியை கொடுத்தாங்களே அதுக்காக சந்தோஷப்படுவேன். எனக்கு நான் பண்ண பாவத்துக்கு பரிச்ச பரி இது பரிகாரம் பண்ணிட்டேன் அப்படின்னு எனக்கு சந்தோஷப்படுவேன்றாங்க. இந்த ஒரு பக்குவம் இந்த ஒழுக்கமா இந்த இத்தனை சீடர்கள்ட்ட இல்லை. அதன் மூலமா சொல்றாரு, எது தேவையோ அது அவன்கிட்ட இருக்கு. சரணாகதியும் தைரியமும் இருக்கணும். தைரியம் இருந்தால் தான் சரணாகதியே வரும், சரணாகதி இருந்தால் தைரியம் வரும். இது ரெண்டும் இல்லாம ஆன்மீக சீடர்ன்ற பேர்ல உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறாங்க, உங்களுக்கு நீங்களே ஆப்போசிக்கிறாங்க. இயலாமை ஆணவக்காரர்கள் தான் இன்றைய நல்லவர்கள். இயலாமை ஆணவக்காரர்கள். புரியுதா? பேரன்பு வந்தனம்.